Aindham Tamizh Sangam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கார்த்திக் பிள்ளை இவர் ஸ்ரீமதியின் தந்தை வேற ஒருத்தருன்னு சொல்றார்.
அதாவது இந்த ஒரு விஷயத்த நம்ம வந்து சொல்ல வேணாம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம். பட் ஸ்டில் இது வந்து எவிடன்ஸா போனதால நம்ம சொல்லலாம் நம்ம விருப்பப்படுறோம். என்னன்னா, 11th அந்த பொண்ணுக்கு வேன்ல போறப்போ ஒரு அட்டண்டன்ஸ் ரெஜிஸ்டர் இருக்குமா. அந்த அட்டண்டன்ஸ் ரெஜிஸ்டர்ல அந்த பொண்ணு அவருடைய பெயருக்கு முன்னாடி ஜீன் போட்டிருக்கா. இந்த ஜீன்றது யாரு அப்படின்றது கூட பயணப்பட்ட ஒரு நண்பர் ஒரு நண்பி கேட்கிறப்போ கணேசன் அப்படிங்கிற வார்த்தையை அந்த பொண்ணு சொல்லியிருக்கா அப்படிங்கிற தகவல் நமக்கு கிடைக்குது. செல்வி வந்து எந்த அளவுக்கு ஒரு பொய் பிரச்சாரி அப்படிங்கிறதுக்கான பெஸ்ட் உதாரணம் வந்து இன்னைக்கு கொடுத்த பிரஸ் மீட் நம்ம சொல்லலாங்க. ஏங்க, கணேசனையும் கொலன்ற வார்த்தையை உபயோகப்படுத்துறீங்க, உங்க பொண்ணையும் கொலன்ற வார்த்தையை உபயோகப்படுத்துறீங்க. ஹைகோர்ட் சொல்றான் எம்மா கொலையும் இல்ல ஒண்ணும் இல்லம்மா அது தற்கொலைமான்னு சொல்றான், அதையும் கேட்க மாட்டேன்றீங்க. இந்த அம்மாக்கு கொலன்ற வார்த்தை ரொம்ப புடிச்சு போன வார்த்தைன்னு நினைக்கிற மக்களே.
சரி, இப்போ ஒரு சின்ன படக்காட்சியை போடுறோம் பாருங்க.
அந்த கங்கா பொறப்புலையும் கெட்டவ, வளப்புலையும் கெட்டவ, வாழ்க்கையிலும் கெட்டவ, சுருக்கமா சொல்ல போனா நடத்த கெட்டவ.
இல்லவே இல்ல.
அந்த கங்கா ஒரு நடத்த கெட்டவ மட்டுமில்ல, அவ ஒரு திருடி. அவ தோள் மேலையா இல்ல மார்பு மேலையா? அவன் கங்கா பக்கத்துல படுத்துட்டு இருந்தானா இல்ல மேலேயே வா?
போதும், நிறுத்துங்க. ஏன் தள்ளுறீங்க?
இவனா?
ஏன் இப்படி பண்றீங்க? கொஞ்சம் தள்ளி நிறுத்துங்க, நான் தான் பாத்துட்டு இருக்கேன்ல.
இவனா?
ஜட்ஜ் சார், அன்னைக்கு உங்க மூஞ்சில இவ்வளவு கலர் இல்ல.
ஹோலி பண்டிகைனால இவ்வளவு கலர் தான் புடிச்சிட்டு இருப்பாங்க, நல்லா பார்த்து சொல்லுங்க. இவனா?
நிறுத்துங்க, நிறுத்துங்க, நிறுத்த சொல்லுங்க, நிறுத்த சொல்லுங்க. எனக்கு பைத்தியமே பிடிச்சிடும் போல இருக்கு.
வெரி குட், இப்பதான் நீங்க பாயிண்ட்டுக்கு வந்திருக்கீங்க. நான் நிரூபிக்கிறது என்னன்னா, இந்த பிரியங்கா ஒரு பைத்தியம்.
இல்ல இல்ல.
விசாரித்த சாட்சியங்களின்படி பிரியங்கா ஒரு பைத்தியம் என்பது நிரூபணமாகிவிட்டது. என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள், குற்றம் சாட்டப்பட்ட அந்த 4 இளைஞர்களை விடுதலை செய்துவிட்டு பொய் சாட்சியை சொல்லியிருந்தாலும் பிரியங்கா ஒரு பைத்தியம் என்பதனால் அவள் மீது சிறிது இரக்கம் காட்டி ஒரு நல்ல மனநிலை மருத்துவமனையில் சேர்த்து அரசாங்கத்தின் இலவச சிகிச்சைக்கு ஏற்பாடு செய்யுமாறு கணம் கோட்டார்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
பார்த்துக்கிட்டீங்களா? இந்த படத்தில் இவங்களுக்கு நடந்தது தான் ஸ்ரீமதியின் தாயாருக்கும் இப்போ நடந்துட்டு இருக்கு. Character assassination. ஒருவர் தன் மன வலிமையோடு ஆதாரங்களெல்லாம் வச்சு போராடும் போது அவங்கள பல வழிகளில் மட்டுப்படுத்த பார்ப்பாங்க. அதில் ஒன்று தான் இந்த கேரக்டர் அசாசினேஷன். இந்த மாதிரி திருப்பி திருப்பி சொன்னால் ஸ்ரீமதியின் தாயாருக்கு மனவேதனை வந்து ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் அவங்களே சோர்வடைஞ்சிருவாங்க. அதுக்காக தான் இப்படியெல்லாம் பேசுகிறாங்க. ஸ்ரீமதியின் தாயார் செல்வி அவர்களுக்கு நம்ம என்ன சொல்ல விரும்புகிறோன்னா, இவர் பேசுகிற எல்லா விழயங்களை பார்த்தோன்னு சொல்கிறீங்க, தயவு செஞ்சு எல்லா விழயங்களோட பின்னூட்டங்களை பாருங்கள். மக்கள் அனைவரும் உங்கள் பக்கம்தான் இருக்கும். இவரை எவ்வளோக்கு எவ்வளோ திட்ட முடியுமோ மக்கள் திட்டிட்டு தான் இருக்காங்க. இருந்தாலும் இவர் இவ்வளோ உத்வேகத்தோட வேலை பார்க்குறாருன்னா அதுக்கு காரணம் காசு தான். நீங்களே பாருங்க.
ஷட்டர் நோக்கி ஓடுறாங்க. ஸோ அங்கே ஒரு ஷட்டர் இருக்கு. ஷட்டர் உள்ள வந்து இவங்களுடைய கார்ஸ்லாம் வச்சிருக்காங்க.
சரி.
ஸோ ஷட்டரை தூக்கிட்டு அந்த ஆம்னி காரை வந்து இவர் ஓட்டுறாரு. இந்த பையன் ஓட்டுறான், பெரிய பையன் ஓட்டுறான்.
ம்.
இவர் பேக்ல உட்காந்துக்கிறாரு. பெரிய பையன் ஓட்டுறான், இவர் பேக்ல உட்காந்துக்கிறாரு.
ம்.
பெரிய பையன் ஓட்டுறான், இவர் பேக்ல உட்காந்துக்கிறாரு.
ம்.
உடனே வந்து
எப்போவுமே நாங்கள் ஸ்கூலில் வந்து எங்கள் ஸ்கூலில் ஆம்னி வேன் இருக்குது, அதை வந்து எடுத்துகிட்டு போனோம். இதுவும் டிரைவர் வந்து வர சொல்லணும். அவர் வர்றதுக்கு லேட் ஆனதுனால அந்த கொஞ்சம் டைம் கூட வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு உடனடியாக என்னோட கணவர் வந்து குழந்தைய அந்த ஹாஸ்டலில் இருந்த மிஸ்ஸோட நாங்கள் வந்து வண்டியில் பொண்ணை எடுத்துகிட்டு போனோம். வழியில் வந்து டிரைவர் வந்து மாற்றிட்டு ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டார். உடனடியாக என்னோட கணவர் வந்து குழந்தைய அந்த ஹாஸ்டலில் இருந்த மிஸ்ஸோட நாங்கள் வந்து வண்டியில் பொண்ணை எடுத்துகிட்டு போனோம்.
பெரிய பையன் ஓட்டுறா, இவர் பேக்ல உட்காந்துக்கிறாரு.
இவர் என்ன சொல்றாருன்னா காரை சாந்தி அவர்களின் மகன் ஓட்டுனதா சொல்றாரு. ஆனா சாந்தி அவங்க என்ன சொல்றாங்கன்னா அவங்களுடைய கணவர் காரை ஓட்டுனதா சொல்றாங்க. இதை கூட விடுங்க, ஒரு நல்ல கதை ஒன்று சொல்லியிருப்பாரு, அதை கேளுங்க.
5:14க்கு கிழந்து வாட்ச்மேன் கத்துறாரு.
5:14க்கு ஒரு கத்துனப்போ
கத்துறப்போ ஃபர்ஸ்ட் ஒரு பொண்ணு, போல்டான பொண்ணு சொன்னா, அந்த பொண்ணு வரா சார்.
பொண்ணு, அந்த பொண்ணு வந்து மேலேருந்து கீழே வந்து
அவதான் வந்து கீழே என்னன்னா அப்படின்னு கேட்கறா. இங்க பாருன்னு காட்டுறாரு. அப்ப பார்த்தா அந்த பொண்ணு இறந்து போன மாணவிக்கு வந்து கவுந்துருச்சு, குப்புற படுத்து கிடக்குறா.
என்னன்னா கேட்டு கீழே வந்தோடனே கீழே வான்னு கூப்பிட்டுருக்காரு. கீழே வந்து பார்த்தா கீழே வந்து கிரில் பூட்டி இருக்கு. ஸோ கீழே வந்து இங்கேருந்து எட்டி பார்த்த உடனே திரும்ப மேலே போகிறான்.
அதை பார்த்துட்டு அவ என்ன பண்றா, ஓடி போயிட்டு வார்டன் கிட்ட கீ வாங்கிட்டு வரா.
மேலே போயிட்டு கிருத்திகா அந்த வார்டன்கிட்ட போய் சாவி வாங்கிட்டு வரா.
அந்த கீயை வாங்கிட்டு வந்து கீயை திறந்து கிரில்ல திறந்து அவ தான் ஃபர்ஸ்ட் வெளியே வரா. வெளியே வந்தோடனே இந்த விஷயம் வந்து அந்த கீ வாங்குறப்ப வார்டன் கிருத்திகாக்கு இன்ஃபார்ம் பண்றாங்க. அவங்க உடனடியா வந்து சேர்மனுக்கும் அவங்க ஒய்ஃப்க்கு இன்ஃபார்ம் பண்றாங்க.
அதாவது ஒரு பொண்ணு கீழே இறங்கி வருது, கீழே கேட்டு பூட்டி இருக்கு. வாட்ச்மேன் கேட்டுக்கு வெளியே இருந்து சொல்றாரு அங்க ஒரு பொண்ணு விழுந்து கிடக்கு அப்படின்னு. உடனே இந்த பொண்ணு மேலே போயிட்டு அங்க உள்ள ஆசிரியர்கிட்ட சாவி வாங்கிட்டு கேட்டை திறந்துட்டு அந்த பொண்ணை தூக்கிட்டாங்களாம். சரி, மேலேருந்து ஒரு மாணவி கீழே வந்து சாவி வச்சு திறக்கிறாங்கன்னு சொல்கிறாங்கல்ல, ஆனால் இந்த சிசிடிவி ஃபுட்டேஜில் பாருங்களேன், அந்த கேட்டே பூட்டி இருக்கு. அப்போ இந்த சிசிடிவி ஃபுட்டேஜஸ்லாம் பொய்ன்னு இவர் ஒத்துக்கிறாரா? அதுவும் இங்கே பாருங்க,
அந்த அட்டண்டன்ஸ் ரெஜிஸ்டர்ல அந்த பொண்ணு அவருடைய பெயருக்கு முன்னாடி ஜீன் போட்டிருக்கா. அந்த பொண்ணு அவருடைய பெயருக்கு முன்னாடி ஜீன் போட்டிருக்கா.
அட்டண்டன்ஸ் ரிஜிஸ்டர்னு ஒன்று காமிக்கிறார். அதில் எல்லாருடைய கையெழுத்தும் ஒரே மாதிரி தான் இருக்கு. ஒருவேளை அந்த பள்ளியில் படிக்கிற எல்லாரும் ஒரே மாதிரி தான் எழுதுவாங்களோ? கையெழுத்தை கூட கண்டுபிடிக்க தெரியாத இவர் இந்த கேஸை இன்வெஸ்டிகேட் பண்ணுறாராம். இந்த மாதிரி பல பொய்களை இவர் சொல்லிக்கிட்டே தான் இருக்கார். எல்லாம் இவர் வாங்குற காசுக்காக தான். இன்னும் கொஞ்சம் காசு அதிகமாக கொடுத்தாங்கன்னா இவருடைய இனிஷியல் கூட வேறன்னு சொல்லிப்பார். அதனால ஸ்ரீமதியின் தாயார் இனிமே இன்னும் மன வலிமையோட இருக்கணும். உலகத் தமிழர்கள் அனைவருமே இந்த சம்பவத்தை உற்று நோக்கிட்டு தான் இருக்கும். இவர் ஏன் இப்படி பேசுறாருன்னா, ஸ்ரீமதியின் பெற்றோர்களுக்கு ஆதரவா ஆரம்ப காலகட்டத்தில் பல யூடியூப் சேனல்கள் இருந்தது. ஆனா இப்போ அவங்களாம் எங்க போயிட்டாங்கன்னே தெரியல. ஸ்ரீமதியின் பெற்றோர்கள் மட்டும்தான் போராடிக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் அவங்கள கேரக்டர் அசாசினேஷன் பண்ணி அவங்களையும் ஒடுக்க பார்க்குறாங்க. ஸ்ரீமதி அவர்களின் மரணத்திற்கும் வல்லாதிக்க சக்திகளுக்கும் நேரடி தொடர்பு இருக்கு. இந்த கேடிவி மட்டும் இல்லை, இனிமே பல நியூஸ் சேனல்கள் கூட உங்களை தப்பா பேச ஆரம்பிப்பாங்க. ஆனா நீங்க அதை எதையுமே பொருட்படுத்த அவசியம் இல்லை. ஏன்னா தமிழர்களாகிய நாங்க எப்பயுமே ஸ்ரீமதியின் பக்கம்தான் நிற்போம். நன்றி, வணக்கம்.